ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்மளோட விளாக் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஹோம் கிளீனிங் விளாக் தாங்க. வேறு லெவலில் ஹோம் கிளீனிங் போயிட்டுருக்கு. என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரே சுண்ணாம்பு பறக்குதுங்க அப்படிங்கிற மாதிரி போயிட்டுருக்கு. எப்போவுமே வந்து நாங்கள் வந்து தண்ணி ஊற்றி அந்த விளக்குற ந மஞ்சி நார் இருக்கு இல்லைங்களா, அதை வச்சு தேய்ச்சி அந்த க்ளீன் பண்ணிகிட்ருப்போம். ரொம்ப கரையன்னு இருக்கிற இடம், சமையல் கட்டு, இந்த மாதிரி இடங்கள்லாம் வந்து க்ளீன் பண்ணிகிட்ருப்போம். இந்த டைம் பார்த்து பார்த்தீங்கன்னா தம்பி வந்து ஒரு ஐடியா கொடுத்தாப்புல, எமர் சீட்டில் வச்சு தேய்ச்சோன்னா அந்த கரையன் இருக்கிறதெல்லாம் போயிருங்கன்னா அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி கழுவணுன்னா ஈஸியாக இருக்கும் அப்படின்னு. சரி ஓகே, கொஞ்சம் ஈஸியான வேலை தானே அப்படின்னு நினச்சிட்டு நாங்கள் வந்து அதை ஆரம்பித்தோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வேலைனா வேலை, சூ ஃபுல்லாக வீடே சுண்ணாம்பு மட்டும்தாங்க அடிக்கல, மற்றபடி எல்லா வேலைகளும் முடிஞ்சது. ஆளினால் வந்து பெயிண்ட் பண்ணுவாங்க இல்லைங்களா, பெயிண்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த பட்டி பட்டி பார்த்துருக்கிறத வந்து என்ன சொல்லுவாங்க, நல்லா எமர் ஷீட் வச்சு தேய்ப்பாங்க. தேய்ச்சிட்டு அதுக்கப்புறம் தான் பட்டி ப பட்டி வந்து மறுபடியும் பார்க்குறதா இருந்தால் பார்ப்பாங்க, இல்லைன்னா அப்படியே பெயிண்ட் அடிச்சிருவாங்க. நாங்கள் வந்து இப்போ என்ன பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி பட்டி பார்த்துருந்தாங்க. இதில் வந்து நாங்கள் எமர் ஷீட் வச்சு நல்லா தேய்ச்சி அதுக்கப்புறம் பெயிண்ட் மட்டும் அடிக்கல, அப்படியே தண்ணி ஊற்றி கழுவிட்டோம். வீடு ஆனால் உண்மையிலேயே சூப்பராக இருந்ததுங்க க்ளீன் பண்ணி பாக்கில. ஆனால் வேலை வந்து பசங்களுக்கு பெண்ட் எடுத்துருச்சு, அவ்வளோ வேலைங்க. கிட்டத்தட்ட ஒவ்வொரு அந்த செவுரை ஃபுல்லாக தேய்ச்சி எடுக்கிறதுக்குள்ளே கை வலி சரியான வலி எடுத்துரும். இருந்தாலும் காலையில் ஆரம்பித்து பசங்க பாவம் பத்து மணி வரைக்கும் வேலை செஞ்சுட்டு அதுக்கப்புறம் தான் மறுபடி லைனுக்கு கிளம்பி போனாங்க. கிட்டத்தட்ட ஒரு மேக்ஸிமம் ஆஃபீஸ் ரூம் மட்டும்தான் க்ளீன் பண்ணணுங்கிற பிளான். ஏன்னா ஆஃபீஸ் ரூமில் தான் ஃபுல்லாக அந்த தீபம் பற்ற வைக்கிறது, சூடெல்லாம் போட்டு பற்ற வைக்கிறோம் இல்லைங்களா. கிட்டத்தட்ட நாலஞ்சு வருஷமாக அதை ப பண்ணிக்கிட்டே இருந்து ஃபுல்லாக வீடே கரையாயிருச்சு. இது பார்த்தீங்கன்னா அன்றைக்கே பார்த்தீங்கன்னா சயின்ஸ் ப்ராஜெக்ட் தம்பிக்கு வேறு சயின்ஸ் எக்ஸிபிஷன் போயிட்டு இருந்தது. அதுக்கு வந்து ஆல்ரெடி ஒரு வாரமாக பண்ணி வச்சுருந்தாங்க. இது பார்த்திங்கன்னா நிலத்தடி நீரை வந்து தண்ணி வெளியில் கொண்டு வர்றது, அதை வந்து நல்ல தண்ணியாக கொண்டு வந்து யூஸ் பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி ஒரு ப்ராஜெக்ட் வந்து பண்ணியிருந்தாங்க. அதுக்கு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா தம்பி வந்து மேலோட்டமாக வேலைகளை வாங்கிட்டு அண்ணன் அண் அவரும் ரூமில் பசங்களும் தான் இதில் பசங்க தம்பி ஒருத்தர் லிங்கேஷ் தான் ரெடி பண்ணியிருந்தாப்புல. இந்த ஒயரிங் பாக்ஸு, இந்த கரண்ட்டு தேவையான மோட்டர் எல்லாம் செட் பண்ணி கொடுக்கறது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தம்பி கலர் அடித்து மற்றபடி இந்த இதை இப்படி பண்ணலாம் அப்படிங்கிற பிளான்லாம் அவர் பண்ணியிருந்தாங்க. அவர் பார்த்தீங்கன்னா இந்த மண், நிலத்தடி தண்ணி இதெல்லாம் போட்டு சூப்பராக பண்ணி கொடுத்துட்டாரு.
அடடா, இதெல்லாம் சொல்லிட்டு செய்யறது இல்லையாடா? நான் வீடியோ ஆன் பண்ணு. ஒன்ஸ் மோர் வீடியோக்கு.
அழகா இருக்கு. எங்க அண்ணன் வண்டி முருகன். நான் இருக்கேன். உன்னை மேல வந்து நான் இருக்கேன்.
வாங்கள், உங்கள் அன்புடன் அழைக்கப்படுகிறது.
வைத்தியர்.
இந்த மாதிரி எல்லா பெயிண்டிங் வேலைகளிலும் கிட்டத்தட்ட விளையாட்டு இதெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா லைனுக்கு கிளம்பிட்டாங்க. நான் பார்த்தீங்கன்னா தம்பியோட சயின்ஸ் ப்ராஜெக்ட் வந்து தம்பி வந்து கண்டிப்பாக வாங்க, எல்லாத்தையும் வாங்க வாங்கன்னு சொல்லிட்டு போயிருந்தான். ஏன்னா எல்லாரும் வந்து இந்த ரூம் க்ளீன் பண்ணனால டைம் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு கிளம்பி போயிட்டாங்க. நானும் சரி போகலைன்னா பையன் பொக்குன்னு போயிடுவானே அப்படின்ட்டு நான் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா பதினொன்றரைக்கு தான் போனேன். முடியிற டைமுக்கு தான் போய் தம்பியோட ப்ராஜெக்ட்டு, மற்றபடி தம்பி ஃப்ரெண்ட்ஸு, தம்பியோட கிளாஸ்மேட்டு இது எல்லாத்தையும் கூட்டிகிட்டு போய் காட்டினான். இது என் கிளாஸ் பொண்ணு பண்ணுறாங்க, இது அந்த பையன் பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் கூப்பிட்டு போய் காட்டினாங்க. மூணு ஃப்ளோர்லேயுமே ஸ்கூலோட மூணு ஃப்ளோர்லேயுமே பார்த்தீங்கன்னா சயின்ஸ் ப்ராஜெக்ட் எல்லா குழந்தைகளுமே பண்ணியிருந்தாங்க. போன வருஷத்தை விட இந்த வருஷம் கொஞ்சம் கம்மி தான். ஏன்னா தம்பியோட கிளாஸில் போன வருஷம் நிறைய பேர் பண்ணியிருந்தாங்க. இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா தம்பியோட கிளாஸில் தம்பி மட்டும் தான் பண்ணியிருக்கான். அப்புறம் இன்னும் ரெண்டு பசங்க பண்ணியிருப்பாங்க போல். மற்றபடி மெயினாக நிறைய பசங்க வந்து ரெகுலராக ப்ராஜெக்ட் பண்ணுறவங்க இருக்கிறாங்க. அந்த பசங்கள்லாம் யாருமே பண்ணல. போயிட்டு எல்லா ப்ராஜெக்ட்டும் பார்த்தா எல்லாம் பரவாயில்ல, சூப்பராக எல்லாமே பண்ணியிருந்தாங்க. அந்த ஃபில்ட்ரு, அப்புறம் அந்த பூமி சுற்றுறது, இந்த மாதிரி நிறையா சில விஷயங்கள் பார்த்தீங்கன்னா நல்லா இருந்தது பார்க்குறக்கே. அட இவ்வளோ அழகாக பண்ணியிருக்காங்க அப்படின்ட்டு. தம்பியுமே இந்த வருஷம் ரொம்ப மெனக்கெட்டு அந்த ப்ராஜெக்ட் பண்ணணும் பண்ணணும் அதை இது பண்ணணும் எக்ஸ்போ பண்ணணும் அப்படிங்கிறதுல ரொம்ப க இதாக பண்ணிட்டு இருந்தாங்க. படிப்பில் சார் வந்து கம்மியாக இருந்தாலும் இந்த அதர் ஆக்டிவிட்டியில் வந்து நிறையா இம்பார்ட்டன்ட் கொடுத்து பண்ணணும்னு ஆசைப்பட்றாங்க. சரி ஓகே பண்ணட்டும்னு சொல்லிட்டு நான் போயிட்டு ஸ்கூலுக்கெல்லாம் போய் முடிச்சு ரிட்டன் மறுபடியும் வந்து பசங்க பார்த்தீங்கன்னா அந்த ஒரு ரூம் ஃபுல்லாக க்ளீன் பண்ணியிருந்தாங்க. கொஞ்சம் மட்டும் க்ளீன் பண்ணாமல் இருந்தது. மேலே வந்து பட்டி மேலே கொஞ்சம் தேய்க்காமல் இருந்தது. இந்த பட்டி மட்டும் க்ளீன் பண்ணி கொடுத்துட்டாங்கன்னா அதுக்கப்புறம் நம்ம வீடெல்லாம் தொடச்சி க்ளீன் பண்ணிக்கலாம் இல்லைங்களா. அதனால நான் வந்து ஒரு கரெக்டாக ரெண்டு நாள் ஆயிடுச்சுங்க அந்த வீடை க்ளீன் பண்ணி முடிக்கிறதுக்கே ரெண்டு நாள் ஆயிடுச்சு. இதில் ஃபஸ்ட்டு வந்து நாள் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அந்த ரூமை க்ளீன் பண்ணிட்டு அதில் இந்த பாதியெல்லாம் வந்து நைட்டு தான் திரும்பியும் நைட்டு பசங்க வந்து மேலே மறுபடியும் தேய்ச்சிட்டு அதுக்கப்புறம் ஃபுல்லாக தண்ணி ஊற்றி கழுவி ஹாலு, ஏன்னா அந்த சுண்ணாம்பு அப்படி வந்து ப பட்டி தேய்க்கிறதுனால ஃபுல்லாக சுண்ணாம்பு பறக்க ஆரம்பிச்சிருச்சு. ஒரு பொருள் இல்லாமல் ஒரு பாத்திரம் இல்லாமல் எல்லா இடங்கள்லையுமே பார்த்தீங்கன்னா சுண்ணாம்பு பறக்க ஆரம்பிச்சிருச்சு. அதெல்லாம் நம்ம ஃபுல்லாக க்ளீன் பண்ணுற மாதிரி ஆயிடுச்சு. அவங்க ஒரு நாள் ஃபுல்லாக க்ளீன் பண்ணி கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா சமையல் கட்டு பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் தான் நான் க்ளீன் பண்ண ஆரம்பித்தேன். ஏன்னா அந்த ஒரு நாள் ஃபுல்லாக ஆஃபீஸ் ரூமு, ஹாலு அதெல்லாமே பசங்க க்ளீன் பண்ணி தண்ணியும் ஊற்றி எல்லாம் க்ளீன் பண்ணி கொடுத்துட்டாங்க. அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா நான் வந்து சமையல் கட்டு வந்து ஃபுல்லாக பாத்திரம்லாம் கீழே எடுத்து வச்சுட்டு திரும்ப சமையல் கட்டில் லைட்டாக மேலே பட்டி பார்த்துட்டு அதுக்கப்புறம் செவுரு ஃபுல்லாக தண்ணி ஊற்றி கழுவி திரும்பவும் பாத்திரம் எல்லாமே நம்ம வந்து, ஏன்னா சுண்ணாம்பு நம்ம எப்படி ஒயிட் வாஷ் பண்ணோன்னா வீட்டில் எல்லா பாத்திரத்தையும் கழுவி எடுத்து வைக்கிற மாதிரி இருக்குங்களா. நார்மலாகவே வீட்டில் மாலை போட்டாங்க அப்படின்னா மேக்ஸிமம் நான் எல்லா பாத்திரத்தையும் திரும்ப கழுவி தான் எடுத்து வைப்பேன். இதுலேயும் இது ஒயிட் வாஷ் பண்ண மாதிரி ஆகிப்போச்சு. கிட்டத்தட்ட ஒயிட் வாஷ் எப்படி நம்ம வீடே பூரா க்ளீன் பண்ணி ஜாமானத்தை எடுத்து மறுபடியும் ஃபுல்லாக மறுபடியும் க்ளீன் பண்ணி வைக்கிற மாதிரி தான் அந்த மாதிரி இருந்துச்சு. இருந்தாலும் மனசுக்கு திருப்தியாக, ஏன்னா சுத்தமாக க்ளீன் பண்ணிட்டு நம்ம சாமி கும்பிடும்போது மனசுக்கு ரொம்ப திருப்தியாக இருக்கும் இல்லைங்களா. அந்த மாதிரி தான் எனக்கு எப்பவுமே ஒரு சின்ன பொருளாக இருந்தாலும் அதை கழு நல்லா வாஷ் பண்ணிட்டு திரும்ப முதல்ல இருந்து க நம்ம சாமி விஷயத்துக்கு செய்கிறோம் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா இப்போ சாமி மாலை போடுறப்போ ஒரு பொருள், மற்ற நாள் வந்து ஒரு பொருள் நம்ம சமைக்கிற மாதிரி அப்படிலாம் கிடையாது. எல்லா நாளும் ஒரே மாதிரி தான் சமைக்க போகிறோம் எல்லாம். அதனால வந்து அதை வந்து ஃபுல்லாக எல்லாத்தையும் வாஷ் பண்ணிட்டா தான் மனசுக்கு முழுசு திருப்தியாக இருக்கும். ஏன்னா சாமி வீட்டுக்கு வராங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு சந்தோஷம். எல்லா வேலையும் முடிச்சு அடுத்த நாள் நைட்டு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு மணி ஆயிடுச்சுங்க வேலை முடியிருக்கு. அதுக்கப்புறம் ஒன்பது மணிக்காட்ட தான் பால் வாங்கிட்டு வந்து கா நைட் வந்து மாலை வந்து பாலில் போட்டு வச்சிட்டோம். காலையில் பார்த்தீங்கன்னா கோவிலில் போய் தான் ஐயப்பன் கோயிலில் வந்து மாலை போடுறது. அதனால் கிட்டத்தட்ட ப மாலை போட்டு வச்சுட்டு அப்புறம் பார்த்தீங்கன்னா படுக்கையிலே மணி பதினோரு மணி ஆயிடுச்சு. ஏன்னா காலையில் நாலு மணிக்கே எழுந்திரிச்சு கிளம்பணும் அப்படிங்கிறதுனால வேலைகள்லாம் முடிக்கிறதுக்கு ஒரு வழி ஆயிடுச்சுங்க. ஸோ எங்களோட ஹோம் கிளீனிங் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் வீட்டில் மாலை போடும்போது எப்படியெல்லாம் வீட்டுக்கும் வீடு ஒயிட் வாஷ் பண்ணிட்டு தான் மாலை போடுவீங்களா, இல்லை இந்த மாதிரி எங்களை மாதிரி க்ளீன் பண்ணிவிட்டு மாலை போடுவீங்களா அப்படிங்கிறதையும் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா ஒயிட் வாஷ்லாம் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு பட்ஜெட் ஒத்து வராதுங்க. இந்த வேலையே வேலை ஓவராக இழுக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you so much.